பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் வைத்த இரண்டு முக்கியமான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகள் நிறைவேறினால் திமுகவுடைய முகத்திரை கிழியும் என்கின்ற அச்சத்துல தவித்து கொண்டிருக்கும் மு க ஸ்டாலின் என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்பில் கூடிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைனாமூர் கார்த்தி. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழக மக்கள் வெற்றியை கொடுக்காவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்காக, சமூக நீதிக்காக, இடஒதுக்கீட்டிற்காக ஒவ்வொரு நாளும் குரல் கொடுத்து கொண்டு வருவது பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்பதை மீண்டும் நிரூபிச்சிருக்கிறாரு மருத்துவர் ஐயா அவர்கள். தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பாக முல்லை பெரியாறுல அணை கட்டுவதற்காக கேரள அரசு மும்முரமாக இறங்கிய போது அதை தடுத்து நிறுத்தி மத்திய அரசாங்கம் அதற்கு ஒப்புதல் தராமல் பார்த்து கொண்டது பாமக. அதே போன்று இப்பொழுது மிக முக்கியமான இரண்டு கோரிக்கைகளை பாரத பிரதமரிடம் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் வைத்திருக்கிறார். இந்த கோரிக்கைகள் வெகு நாட்களாக தமிழ்நாடு அரசிடமும் வைக்கப்பட்டு அந்த தமிழ்நாடு அரசு அதை நிறைவேற்ற மனமில்லாம தமிழர்களை அழித்தொழிக்கக்கூடிய எண்ணத்துல மு க ஸ்டாலின் அவர்கள் இதை கிடப்புல போட்டு வைத்திருந்தது. இதை மட்டும் மத்திய அரசு நிறைவேற்றி விட்டால் மு க ஸ்டாலினுடைய முகத்திரை கிழியும் என்கின்ற தவிப்புல இன்னைக்கு தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு தமிழ்நாட்டு முதல்வர். சமூக நீதிக்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்த சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் சதா சிந்தனையாக இந்த மக்களுடைய பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியல் சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்காகவே போராடிக்கிட்டு இருக்கிறார். அப்படியாகத்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடமும் தமிழ்நாட்டு அரசு கிட்ட கெஞ்சி கேட்டு பார்த்துட்டோம், போராடி பார்த்துட்டோம், வழக்கு தொடுத்தும் பார்த்துட்டோம். ஆனால் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மனமில்லாம தமிழ்நாட்டு மக்கள் அழிஞ்சொழிஞ்சா என்ன, எவன் படிச்சா என்ன, எவன் வேலைக்கு போனா என்ன என்கின்ற சிந்தனையில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயாரா இல்லை. அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா வன்னியருடைய இடஒதுக்கீட்டு உரிமை கிடைச்சிடும். அப்படி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமை கிடைச்சிருச்சுன்னா அவன் வாழ்ந்துடுவான், அவனுக்கு புத்தி வந்துடும், இந்த திராவிட கூட்டங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டான் என்கின்றது மட்டும்தான் திமுகவுடைய எண்ணமா இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீட்ட ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக மட்டும் திமுக பயன்படுத்தி வருது. நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்களை ஆட்சியில உட்கார வச்சுட்டீங்கன்னா நீட்டை வில விரட்டிடுவோம், அதுக்கு ரகசியம் என்கிட்ட இருக்குன்னு சொன்ன உதயநிதி ஸ்டாலின் ஆண்டு மூன்றாச்சு இன்னிய வரைக்கும் அந்த ரகசியத்தை சொல்ல மறுக்கிறார். அந்த ரகசியத்தை சொல்லிட்டாருன்னா பாவம் ஒவ்வொரு வருஷமும் நீட் தேர்வுனால பல மாணவர்கள் உயிரிழக்கிறாங்க, அதையாவது தடுக்க முடியும், அத்தனை பேர் உயிரையாவது காப்பாற்றிருக்க முடியும். ஆனால் அந்த உயிர்களை காப்பாத்துறதுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு மனசு வரல. இந்த இரண்டையும் காமிச்சு காமிச்சு நம்ம என்னமோ சமூக நீதி போராளி மாதிரி மு க ஸ்டாலினை சித்தரிக்கிறது, நீட்டொழிப்பு போராளி மாதிரி உதயநிதியை சித்தரிக்கிறது என்கின்ற துதிப்பாடுகின்ற செயலைத்தான் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் செய்யுது. ஆனா உண்மையாக சமூக நீதிக்கு எதிரான கும்பல்னா அது திமுக தான். நீட்டை கொண்டு வந்த கும்பல்னா அதுவும் திமுக தான். அதைத்தான் நேத்தி மருத்துவர் ஐயா அவர்கள் விளக்கி இருந்தார் ட்விட்டர்ல. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மத்திய காங்கிரஸ் ஆட்சியில திமுகவுடைய இணையமைச்சராக இருந்த காந்தி செல்வன் தான் நீட்டை கொண்டு வரத்திற்கு காரணமாகவும் இருந்தவருமே. ஏன்னா அன்றைக்கு அவர் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்தார். அப்பேற்பட்ட கட்சி நீ நீட்டுக்கு விலக்கு அளிக்கிறேன்னு விலக்கு வேண்டும்னு போராடுறதை பார்த்தா கேளிக்கையா இருக்கு என்பதை தன்னுடைய ஸ்டைலே பதிவிட்டிருந்தார். ஆனால் அவர்கள் ஒரு பக்கம் காந்தி செல்வனுடைய கையெழுத்து போட்டு நீட்டை கொண்டு வராங்க, இன்னொரு பக்கம் அனிதா அனிதா அவர்களுடைய மரணத்தை வச்சு வாக்கு அரசியல் பண்றாங்க. ஒரு பக்கம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்க மனம் இல்லாம சொந்த மச்சானை விட்டு வழக்கு கொடுக்கறாங்க, இன்னொரு பக்கம் வன்னியர்களுக்கு நாங்க தான் இடஒதுக்கீடை தரப்போறோம் என்கின்ற பூச்சாண்டி காட்டுறாங்க. இதற்கெல்லாம் முடிவு கட்ட மோடி சாதிவாரி கணக்கெடுப்பு தேசிய அளவில் நடத்தணும். ஏன்னா எல்லா வாய்ப்புகளும் ஐயா பயன்படுத்துறார். ஏன்னா மற்ற மாநிலங்களை நடத்திட்டாங்க, ஆனா தமிழ்நாட்டுல அதை முன்மாதிரியா வச்சு நடத்தலாம். பீகார்ல நடத்திருக்கிறாங்க, மற்ற மாநிலங்கள்லாம் நடத்திருக்கிறாங்க, அதை முன்மாதிரியா வச்சு தமிழ்நாட்டுல நடத்தலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அது நடத்துறதுக்கான சிந்தனையே இல்லை. ஸ்டாலினுக்கு அந்த மாதிரியான எண்ணமே கொஞ்சம் கூட கிடையாது. அப்ப ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும், ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை என்கின்ற ரீதியில அடுத்த கட்ட முயற்சியும் மருத்துவர் ஐயா அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். நீங்க எல்லாம் பார்க்க முடியும். இப்பெல்லாம் கூட்டணி கட்சி கூட்டணின்னு ஒண்ணு வச்சுட்டா விடுதலை சிறுத்தைகள் கட்சி எல்லாம் எப்படி போய் பொன்முடியுடைய மனைவியின் காலில் விழுறாரு பாருங்க. ஒரு மக்களவை உறுப்பினர் கிட்டத்தட்ட அந்த பதினைந்து லட்சம் வா அந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர்களையும் இழிவுபடுத்துற மாதிரி பொன்முடி மனைவி காலில் விழுறாரு. இதுதான் கூட்டணி கட்சிகள்கிட்ட அவர் கட்டுப்பட்டு கிடக்கிற சூழ்நிலையா இருக்கு. வைகோவுடைய மகனை பொது மேடையிலேயே விமர்சிக்கிறாரு கே என் நேரு. எப்படி கிடந்தாலும் கட்டுண்டு கிடக்க வேண்டிய சூழ்நிலை தான் அந்த கூட்டணி கட்சியா இருக்கு. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டணி கட்சியிடம் அழுத்தம் கொடுக்கிறார், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, நீட்டுக்கு விலக்கு கொடுங்க அப்படின்னு. பிரதமர் மோடி அவர்களிடம் தேசிய அளவுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தான் ஓபிசி மக்களுக்கான உரிமை கிடைக்கும், பட்டியல் சமுதாய மக்களுக்கான உரிமை கிடைக்கும். வெகு நாட்களாக இந்த மக்கள் வஞ்சிக்கப்பட்டுட்டு வராங்க, அவர்களுக்கான நீதி கிடைக்கணும்ன்ற கோரிக்கை வைக்கிறார். இன்னொரு பக்கம் நீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுங்க, இன்னும் தமிழ்நாடு முன்னேற முன்னேறல, தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவ கல்வி பயில்வதற்கு பெரும் போராட்டமா இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரியிலுமே பிற மாநிலத்தவர்கள் வந்து பூந்துக்கிறாங்க, இதனால மருத்துவ கல்லூரியில தமிழ்நாட்டு பின்தங்கி இருக்கு என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கணும். பொன்முடி காலில், பொன்முடி மனைவி காலில் விசிகாவை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் விழுந்து கிடக்கிறாரு. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டணி கட்சியிடம் தமிழ்நாட்டிற்கு நீதிக்காக கோரிக்கை வைக்கிறார். இந்த இரண்டு கோரிக்கைகளும் நிறைவேற்றப்பட்டு விட்டால் திமுகவுடைய முகத்திரை கிழிச்சு தொங்கும். இதை இரண்டை மட்டும்தான் பூச்சண்டையா காமிச்சு அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒருபோதும் இவர்கள் நீட்டுக்கு விலக்கு வாங்கி தர போறவர்களும் கிடையாது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போறவர்களும் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்று அரசாங்கம், இந்த திராவிட இயக்கங்கள் அல்லாத அரசாங்கம் அமைகின்ற போது, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரியணையில் அமர்கின்ற போது இது அத்தனையும் நடக்கும். ஆனால் அதற்குள்ளாக இது நடந்தேன்னா இந்த இரண்டு ஆண்டுகள்ல உரிமை மறுக்கப்படக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு உரிமை கிடைக்கும். பல லட்சம் மாணவர்கள் மேற்படிப்பு படிப்பதற்காக, கல்வி வேலை வாய்ப்புல முன்னேறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை, அழுத்தத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் போலிகளுக்கும் உள்ள வித்தியாசம். நன்றி.